எல்லா புகழும் இறைவனுக்கே. Welcome to Home Bee world. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ரெண்டு பொருளுங்க. ஒன்று ஆன்லைனில் வாங்கக்கூடிய இந்த பெட்டு உரையை களையாமல் வைக்கிற இந்த கிரிப்பர் தாங்க. இது எப்படின்னா பெட்டு உரையை சொருகி வைக்காமையே சும்மா போட்டாலே கிரிப்பாக நின்றுக்கிறோம். அடுத்து பார்க்க போகிறது ஒரு ஸ்டோரேஜ் பாக்ஸ். இது tea cup, glass, tumbler, paper cup எதுவாக இருந்தாலும் நமக்கு ஈஸியாக ஸ்டோர் பண்ணலாம். இதுக்கு நமக்கு தேவையான ஒரே பொருள் யூஸ் அண்ட் த்ரோவான இந்த பாட்டில் தாங்க, வாட்டர் பாட்டில். இதை மூடிக்கு கீழே கொஞ்சமாக கட் பண்ணிக்கோங்க. இது லேசான பாட்டிலுங்கிறனால கத்தி வச்சு அறுத்தாலே வந்துடும். சின்ன சின்ன பிசர் இருந்தால் இந்த மாதிரி சிசர் வச்சு கட் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப ரொம்ப ஈஸியான வேலைங்க. சாதாரண நம்ம கப்புனா பரத்தி தான் அடுக்க முடியும். அப்படியே அடுக்குனாலும் 4 3 2 1ன்னு மேலே மேலே தான் அடுக்க முடியும். அப்படி இருந்தாலுமே அது விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்படி நீங்கள் வைக்கும்போது அது ஆடவே செய்யாது. உடையுங்கிற பயமும் இல்லாமல் சின்ன பிள்ளைங்கள்ட்ட கூட தூக்கிட்டு வர சொல்லலாம். அது எப்படி இருக்குதுன்னு பாருங்கள். இப்போ இதை நான் நீள்வாகலையும் கட் பண்ணிக்கிறேன். கம்மியான அளவு அகலத்தில் கட் பண்ணிக்கோங்க, ரொம்ப அகலமாக கட் பண்ணிடாதீங்க. இது நமக்கு கைப்பிடி வெளியே வந்து அதை நம்ம எடுக்கும்போது ஈஸியாக இருக்கும் நமக்கு. இப்போ இந்த கப்பை நான் உங்களுக்கு வச்சு காட்டுறேன் பாருங்கள். நீங்கள் தண்ணியோடு வைக்கிறீங்க, விளக்கி வைக்கிறீங்க அப்படின்னா அடியில் ஓட்டை கூட போட்டுக்கோங்க. அப்போ நீங்கள் இப்படி விளக்கி வைக்கும்போது தண்ணி தானாக வடிஞ்சிரும். அதுக்கப்புறம் நீங்கள் எடுத்து ஷெல்ஃபில் வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நான் பின்னாடி இருக்கிற மாதிரி தான் கப்புகளை அகலமாக தான் அடுக்கியிருந்தேன். இப்போ இதை வைக்கவுமே இப்போ நிறையவே இடம் கிடச்சிருக்கு. இது எந்த ஒரு அசைவுமே கொடுக்காது. நான் கீழே இருக்கிற கப்பை பிடிச்சி இழுத்தா கூட அது எந்த ஒரு அசைவும் இல்லாமல் வருது பாருங்கள். அடுத்து நாம் பார்க்க போகிறது பெட்ஷீட் கிரிப்பர் தாங்க. இதுக்கு நான் எடுத்துருக்கிறது காலியான மார்க்கர். இந்த மார்க்கர் பெண்ணாக இருந்தாலும் சரி, இல்லைன்னா இந்த மாதிரி உங்களுக்கு பைப் மாதிரியான எந்த பொருளாக இருந்தாலும் நான் காட்டின மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இதை பாதியாக கட் பண்ணிடாதீங்க, காவாசி கட் பண்ணால் போதும். அப்போ தான் பிடிச்சு நிற்கிறதுக்கு வசதியாக இருக்கும். இது நீங்கள் எத்தனை வேணாலும் செய்து மாட்டிக்கலாம். இது எவ்வளோ இழுத்தாலும் இது வராது, இழுத்தாலே வராது. நம்ம உட்காந்து எந்திரிச்சு படுத்து எந்திரிக்கும் போது கண்டிப்பாக களையாது. இது மாதிரி ஆன்லைனில் வாங்கக்கூடிய நம்ம வீட்டில் இருக்கிற பழைய பொருட்களை வச்சு, யூஸ் அண்ட் த்ரோ பொருட்களை வச்சு எப்படி இந்த மாதிரி பொருட்களை செய்கிறாங்கிறத நான் வீடியோவாக போட்டிருக்கேன். இது மாதிரி வீட்டுக்கு தேவையான பொருட்கள் மற்றும் உங்களுக்கு தேவையான ஆன்லைனில் வாங்கக்கூடிய பொருளை எனக்கு நீங்கள் கமெண்டில் சொல்லுங்கள். அந்த பொருளை நான் உங்களுக்கு வீடியோவில் செய்து காட்டுறேன். இதுபோல் வீடியோக்களுக்கு நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எல்லா புகழும் இறைவனுக்கே.